ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த அதிசயத்தை பாருங்கள். என்னோடய தோட்டத்தில் ரெண்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆனது என்னோடய தோட்டத்து பூக்களை பறித்து ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான் என்னோடய தோட்டத்தில் வேஸ்ட்டாக போயிட்டுருக்குது. பூவே பறிக்கிறதில்ல, மனசே கஷ்டமாக இருக்குது. எதுக்கு நம்ம வச்சோன்னு தோணுது. இருந்தாலும் நம்மளோட யூடியூப்புக்காகவாவது யூஸ் ஆகுதே அப்படின்ட்டு நான் வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா பூக்களும் எவ்வளோ கொட்டி வேஸ்ட்டாக போயிட்டுருக்குன்னு நீங்களே பாருங்கள். இவ்வளோ பூ, ஒரு முழம் பூ இப்போது முல்லைப்பூ அம் அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் நிறைய ரேட்டு முல்லை.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிசயத்தை பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இது போல் காய்ச்சி தொங்குதான்னு பாருங்கள். மிளகா வந்து அறுவடைக்கு பூத்து குலுங்குது, காய்ச்சி தொங்குது, செம்ம செம்மையாக இருக்குது. என்னோடய தோட்டம் மாடி தோட்டம், என்னோட எழில் கொஞ்சம் மாடி தோட்டம். இப்போ இந்த மிளகாய் அறுவடை பண்ணணும். இப்போ பண்ணலை, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு தான் பண்ணணும். இதுவே காலையில் அர்ஜென்ட் என்னோடய ஒர்க்குக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பிட்டு இருக்கேன். அப்போ அதெல்லாம் எடுத்தேன் பாருங்கள். இந்த புடலங்காய் இன்னமும் இருக்குது, கொடி அங்கே போயிட்டுருக்கு, இன்னும் ஒரு காய் இருக்குது, மேலே ஒரு காய் இருக்குது, மீதி எல்லாம் பிஞ்சாக இருக்குது. இன்னொரு முறை அறுவடை இருக்கும், அது எப்போன்னு பார்த்து நான் போடுறேன். இந்த இடத்துலையும் மிளகாய் பாருங்கள், நல்லா பச்சை மிளகாய் தேவைன்றது கிடைக்குது. என்னோடய தேவைக்கு மிஞ்சியும் எல்லா காய்களும் இருக்குது. பூக்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஜாதி மல்லி, எக்கச்சக்கமான பூக்கள். டெய்லி இதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் போகுது. ஒரு வாரமாக எங்கள் வீட்டில் அப்படியே கீ கீழே வேஸ்ட்டாக தான் போகுது. எனக்கு பறிக்க டைம் இல்லை, பறித்தாலும் அதை உட்காந்து கட்டி எதுவும் பண்ண முடியல. பரவாயில்ல, நம்ம தேவைக்கு தோ உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒவ்வொரு பெண்களும் இதை பார்த்து இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்து நல்லா செழிப்பாக தேவைக்கு நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஏதோ கா வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க, உங்களோட தேவை ஃபுல்லாக யூஸாக இருக்கும். இது ஒரு சின்ன வேர் கீழே இருக்குது, மேலே அவ்வளோ பெரிய செடிங்க இருக்குது. இது வந்து மாடி மேலேயே ஃபஸ்ட்டே காட்டினோம் பார்த்தீங்களா, வீடியோ கட் ஆகிடுச்சு, மறுபடியும் போய் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ பூக்கள் வேஸ்ட்டாக இருக்குது, கிளார் அடிக்குது. இல்லைன்னா இந்த வெயில் இல்லைன்னா இன்னும் நல்லா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட எழில் கொஞ்சம் மாடி தோட்டம் இதுதான். இது ப இது போல் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் முல்லை செடி இது போல் வெயில் இருக்கிற இடத்துல வையுங்க. இதுக்கு டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், எனக்கு டைம் இல்லை. டைம் கிடைக்கும்போது என்னென்ன டிப்ஸுன்னு சொல்கிறேன். நீங்கள் அது போல் செஞ்சிங்கன்னா இது போல் பூக்கும் காய்க்கும் எல்லாமே. ரோஸு, முல்லை, ஜாதி மல்லி, கனகாமரம், எல்லா பூக்கள், எத்தனை வகையான பூக்கள் அத்தனை வகையான பூக்கள் என்கிட்ட இருக்குது. நானும் சேல்ஸுக்கும் கொடுத்துக்கிறேன். இன்றைய அறுவடை இது. பூத்த பூ, பூக்காத பூ எல்லாம் ஒன்றா போ கட்டி வச்சுருக்கேன். அரும்பு எல்லாம் ஒன்றா இருக்குது. வெள்ளிக்கிழமைன்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது பறிக்கலான்னு கொஞ்சம் மட்டும் பறித்தேன், இன்னும் செடியில் இருக்குது.
அறுவடை இதுதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்த வைக்கும் பகிர்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி.